தூத்துக்குடியில் அருள் கனி மழை பொழியும் பனிமய அன்னையின் நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழா. தூத்துக்குடியில் அருள் கனிமழை பொழியும் பனிமய அன்னையின் நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழா. இத்திருவிழா அன்னை மரியின் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் அகில உலக புகழ்பெற்ற பெருவிழா. இத்திருவிழா அன்னை மரியின் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் அகில புகழ்பெற்ற பேராலய பெருவிழா. இப்புனித பனிமய மாதா ஆலயம் பசிலிக்கா அந்தஸ்தை பெற்றது. இப்புனித பனிமய மாதா ஆலயம் பசிலிக்கா அந்தஸ்தை பெற்றது. இதன் மூலம் பாருலக புகழையும் பெற்றது. இப்புனித பனிமய மாதா ஆலயம் பசிலிக்கா அந்தஸ்தை பெற்றது. இதன் மூலம் பாருலக புகழையும் பெற்றது. பனிமய அன்னையின் திருவிழாவை ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தங்கத்தேர் ஓடும். பனிமய அன்னையின் திருவிழாவில் ஐந்தாண்டிற்கு ஒரு முறை தங்கத்தேர் ஓடும். அத்தேரை காண அகில உலகமே கூடும். இத்திருவிழாவில் மொத்த நாட்கள் பத்து. இத்திருவிழாவின் மொத்த நாட்கள் பத்து. முத்துநகர் இறை மக்களுக்கு பனிமய அன்னைதான் சொத்து. இத்திருவிழாவில் மொத்த நாட்கள் பத்து. முத்துநகர் இறை மக்களுக்கு பனிமய அன்னைதான் சொத்து. இத்திருவிழாவிற்கு ஜூலை இருபத்தி ஆறில் கொடியேற்றம் நடக்கும். கொடியேற்றம்தான் இரு திருவிழாவின் தொடக்கம். இத்திருவிழாவிற்கு ஜூலை இருபத்தி ஆறில் கொடியேற்றம் நடக்கும். கொடியேற்றம்தான் இத்திருவிழாவின் தொடக்கம். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பத்தாம் திருவிழா. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பத்தாம் திருவிழா. அதுதான் அருள் கனிமயமான பனிமய அன்னையின் பெருவிழா. அன்னையை ஊரைச் சுற்றி அழைத்துச் செல்வது தங்க முலாம் பூசப்பட்ட தேக்குமரத் தேரு. அன்னையை ஊரை சுற்றி அழைத்துச் செல்வது தங்க முலாம் பூசப்பட்ட தேக்குமரத் தேரு. அகில உலகில் நம் அன்னை மரிக்கு நிகர் யாரு? அன்னையின் ஆலய மணி ரோமாபுரியிலிருந்து வந்தது. அன்னையின் ஆலய மணி ரோமாபுரியிலிருந்து வந்தது. அது ஆவே மரியா, ஆவே மரியா என்று இன்ப நாதத்தை தந்தது. அன்னையின் ஆலய மணி ரோமாபுரியிலிருந்து வந்தது. அது ஆவே மரியா, ஆவே மரியா என்று இன்ப நாதத்தை தந்தது. திருப்பலி நேரத்தை அறிவிப்பதே இத்தேவாலய பணியின் மணியின் பணி.
திருப்பலி நேரத்தை அறிவிப்பதே இத்தேவாலய மணியின் பணி. அருள் பணிகளோடு இணைந்து இந்த மணியும் செய்கிறது தேவாலய பணி. திருப்பலி நேரத்தை அறிவிப்பதே இத்தேவாலய மணியின் பணி. அருள் பணிகளோடு இணைந்து இந்த மணியும் செய்கிறது தேவாலய பணி. நாம் இப்பனிமய அன்னையின் வரங்களை பணிவோடு கேட்போம். நாம் இப்பனிமய அன்னையிடம் வரங்களை பணிவோடு கேட்போம். நாமும் அன்னைக்கு புகழை துணிவோடு சேர்ப்போம். நாம் இப்பனிமய அன்னையிடம் வரங்களை பணிவோடு கேட்போம். நாமும் நம் அன்னைக்கு புகழை துணிவோடு சேர்ப்போம். நமக்கு நம் பனிமய அன்னை அருளையும் பொருளையும் தருவர். நமக்கு நம் பனிமய அன்னை அருளையும் பொருளையும் தருவார். நம் அன்னை அவர்கள் ஆவே மரியா என்று அழைத்தவுடன் அடுத்த நொடியே வருவார். நம் அன்னை அவர்கள் ஆவே மரியா என்று அழைத்தவுடன் அடுத்த நொடியே வருவார். ஒவ்வொரு கத்தோலிக்கனுக்கும் உண்டு இரண்டு அன்னை. ஒவ்வொரு கத்தோலிக்கனுக்கும் உண்டு இரண்டு அன்னை. அதில் ஒருவர்தான் நம் அன்னை மரி என்ற அருள் ஞான பண்ணை. ஒவ்வொரு கத்தோலிக்கனுக்கும் உண்டு இரண்டு அன்னை. அதில் ஒருவர்தான் நம் அன்னை மரி என்ற அருள் ஞான பண்ணை. அன்னை அவர்கள் கடவுள் முன்னால் தாழ்த்தி கொண்டார் தன்னை. அன்னை அவர்கள் கடவுள் முன்னால் தாழ்த்தி கொண்டார் தன்னை. பனிமய அன்னை அவர்கள் அரு பணிகள் அடி அருள் பணிமயமாக்கிவிட்டார் முத்து நகர் மண்ணை. அன்னை அவர்கள் கடவுள் முன்னால் தாழ்த்தி கொண்டார் தன்னை. பனிமய அன்னை அவர்கள் அருள் பணிகள் மயமாக்கிவிட்டார் முத்து நகர் மண்ணை.